உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவினை மீறி முல்லை பெரியாற்றில் புதிய அணை கட்டுவதற்கான ஆய்வினை மேற்கொள்ள கேரள அரசு முன்மொழிந்துள்ள கருத்துருவினை ஒன்றிய அரசு பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளக்கூடாது என வலியுறுத்தியும், தமிழ்நாட்டின் ஆட்சேபனை கருத்தில் கொள்ளப்படவில்லை என்றால் தேவைப்படும் அனைத்து சட்ட நடவடிக்கைகளையும் தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள என தெரிந்தும் ஒன்றிய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் பூபேந்தர் யாதவ் அவர்களுக்கு முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார். இக்கடிதத்தில் மாண்பு உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை மீறி முல்லை பெரியாற்றில் புதிய அணை கட்டுவதற்கான ஆய்வினை மேற்கொள்வதற்கு கேரள அரசு விண்ணப்பித்துள்ள கருத்துருவினை ஒன்றிய அரசு பரிசீலனைக்கு எடுத்துக் கொண்டமைக்கு தமிழ்நாடு அரசு கடும் ஆட்சேபனை தெரிவித்துக் கொள்வதாகவும், மேலும் முதல்வர் அவர்கள் ஒன்றிய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை காலநிலை அமைச்சருக்கு கீழ் உள்ள நிபுணர் மதிப்பீட்டு குழு, அதாவது கேரள அரசின் பாசன வடிவமைப்பு மற்றும் ஆராய்ச்சி வாரியத்தின் மேற்படி கருத்துருவினை வரவிருக்கும் கூட்டத்தில் நிகழ்ச்சி நிரலில் சேர்த்துள்ளதையும் தான் கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதுள்ள முல்லை பெரியாறு அணைக்கு புதியதாக புதிய அணையை கட்டுவதற்கான கேரள அரசின் மேற்படி முன்மொழிவு உச்சநீதிமன்றத்தின் உத்தரவுகளையும் முற்றிலும் எதிரானது என்றும், தற்போதுள்ள அணை அனைத்தும் அம்சங்களில் பாதுகாப்பானது என்றும் நிபுணர்கள் குழுக்களால் மீண்டும் கண்டறியப்பட்ட உச்சநீதிமன்ற இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி ஆறு மற்றும் ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி பதினாலு தேதியிட்ட தனது தீர்ப்புகளில் அனைத்து அணை அதனை தெளிவுபடுத்தியுள்ளதாகவும் முதலமைச்சர் அவர்கள் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு புதிய அணை கட்டுவதற்கான ஆய்வினை மேற்கொள்ள கேரள அரசு முயற்சித்த போது உச்சநீதிமன்ற தமிழ்நாடு அரசின் சார்பில் இந்த பிரச்சனை கொண்டு செல்லப்பட்டதாகவும், புதிய அணை கட்டுவது தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொண்டாலும் அதற்கு உச்சநீதிமன்றத்தின் அனுமதி தேவை என்று உச்சநீதிமன்றம் அப்போதே தெளிவாக தீர்ப்பு வழங்கியுள்ளதையும் முதலமைச்சர் அவர்கள் தனது கடிதத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே கேரள பாசன வடிவமைப்பு மற்றும் ஆராய்ச்சி வாரியத்தின் சுற்றுச்சூழல் தாக்க அறிக்கை தயார் செய்யும் தற்போதைய செயல் மற்றும் ஒன்றிய அரசின் சுற்றுச்சூழல் நிபுணர் மதிப்பீட்டுக் குழு இதனை பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்டுள்ள நடவடிக்கை ஆகியவை நிச்சயமாக உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை அவமதிக்கும் செயலாகும் என முதலமைச்சர் கடிதத்தில் மேலும் தெளிவுபட குறிப்பிட்டிருக்கிறார். இந்த பிரச்சனையில் தனது ஆட்சேபனை ஏற்கனவே தமிழ்நாடு அரசின் நீர்வளத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் ஒன்றிய சுற்றுச்சூழல் வனத்துறை நிபுணர் மதிப்பீட்டுக் குழுவில் அனைத்து உறுப்பினர்களுக்கும் விரிவாக தெரிவித்துள்ளதாக முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். மேலும் உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ள முந்தைய உத்தரவுகளை தொடர்புடைய துறைகள் கடைபிடிக்கவில்லை என்றால் நீதிமன்ற அவமதிப்பு மனுக்கள் உட்பட வலுவான சட்ட நடவடிக்கை தமிழ்நாடு அரசின் சார்பில் எடுக்கப்பட உள்ளதாக தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்ற சுற்றுச்சூழல் நிபுணர் மதிப்பீட்டுக் குழு கூட்டத்திற்கான நிகழ்ச்சி நிரலில் முல்லை பெரியாற்றின் புதிய அணை கட்டுவதற்கான சுற்றுச்சூழல் தாக்க அறிக்கையை தயார் செய்வதற்கு அனைத்து அனுமதி அளிப்பது தொடர்பான விவாத பொருளினை நீக்கிடவும், எதிர்காலத்தில் கேரள அரசின் இதுபோன்ற எந்த ஒரு கருத்துருவினை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளக் கூடாது என ஒன்றிய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அதிகாரிகளுக்கு சுற்றுச்சூழல் நிபுணர் மதிப்பீட்டுக் குழுவின் உறுப்பினரும் செயலருமான ஒன்றிய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் அவர்கள் உத்தரவிட வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொண்டுள்ள முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சூழ்நிலையில் தீவிரத்தை கருத்தில் கொண்டு ஒன்றிய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் அவர்கள் இதில் உடனடியாக தனிப்பட்ட முறையில் தலையிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றன கடிதத்தில் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்.